உடைச்சு அடிச்சு உடைச்சிட்டாங்க. என் பைக்கை உடைப்பாங்க, க- கடைக்கு வந்து கம்ப்யூட்டர் லேப்டாப்பு எல்லாத்தையும் உடைப்பாங்க. தலையில அடிச்சு தலையில ஒரு மூணு தையல் போட்டிருக்காங்க. அஹ் இது என்னன்னு கேட்ட இடத்துல எங்க அப்பாவுக்கும் அடிச்சு எங்க அப்பா ஒரு எட்டு நாள் ஜிஹெச்ல அட்மிஷன் ஆனாங்க. சவுத் ஸ்டேஷன்ல இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனுமே அவங்க மேல எடுக்கல. அப்புறம் இந்த அரிசி கடத்தல் தொழில் பண்ணிட்டு வர்றாரு. அரிசி கடத்தல் தொழில்ல ஒரு நாளைக்கு லாபம் மட்டும் ஐம்பதாயிரம் ரூபா வரும். ஸோ எல்லார் எல்லாருக்குமே எல்லா ஸ்டேஷன் எல்லா இடத்துக்குமே அவங்க ப்ராப்பரா நான் எல்லாமே மூவ் பண்ணிட்டு இருக்கேன். க- யா- எல்லாருமே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீ ஒரு சாதாரண பொண்ணு, உன்னால என்ன எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி என்ன மிரட்டி எல்லா இடத்துலயுமே அவங்களுக்கு சப்போர்ட்டா தான் அவங்க சொன்ன மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க. அப்ப அரிசி கடத்தல் பண்றானே, நம்ம அதை வீடியோ எடுத்து கொடுத்தா அஹ் நம் நமக்கு எதுவும் ப்ராப்ளம் இனி வராம இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அண்ணன் கூட பிறந்த அண்ணன் அரிசி கடத்தல் பண்ணும்போது நான் வீடியோ எடுத்தேன். மொபைலை புடுங்கிட்டு போய் நான் அடிச்சான். நான் அட்மிஷன் ஆனேன் ஜிஹெச்ல. அதுக்கும் சவுத் ஸ்டேஷன்ல எந்த எஃப்ஐஆர் எதுவுமே போடல. ஜஸ்ட் சிஎஸ்ஆர் காப்பி மட்டும் கொடுத்தாங்க.